பிக்கெஸ்ட் ஸ்கேமுங்க இன்னைக்கு. Fake trainers, fake gurus. ஆனா இவர் போய் விழுந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய ரீசன் இருக்கு, அதை அவர் அங்க சொல்லல. இந்த அவார்டு தூக்கிட்டு நின்னது, டிவியில பேசுனது, இந்த பச்சை குழந்தை மாதிரி பால் வடிவடி சொட்ட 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 வார்த்தைகளை பயன்படுத்தினதெல்லாம் வந்து இவர் இழுத்துருச்சு. இது வந்து ஒரு தெய்வம் தான், இது நம்மளை காப்பாத்த பிறந்த தெய்வம் தான், நம்ம வாழ்க்கையை மாத்த பிறந்த தெய்வம் தான் நினைச்சிட்டாரு இவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கோட்டு சூட்டை போட்டு நின்னுட்டு எங்கிட்ட அது அவார்டு கிவார்டு வாங்கிட்டு நிக்கிற மாதிரிலாம் அவங்க பேசுறாங்கனாலே அது பச்சை ப்ரொமோஷனுக்காகவும் பிராடுத்தனம் பண்றதுக்காகவும் தான். மெயின் ஒரு விஷயத்த ஹைலைட் பண்றாங்கனால அது எதுக்கு? உங்க கண்ணை மறைக்கிறதுக்கு, உங்க அறிவை மழுங்க செய்யறதுக்கு, உங்களை எதுவும் கேள்வி கேட்க விடாம பண்றதுக்கு, அவர் பெரிய அப்பாட்டக்கரா காட்டுறதுக்கு. ஆனா அப்படி பேசுற நபர்கள் இன்னைக்கு அவருக்கு அந்த உண்மை முகம் கிழிஞ்ச கவர் எப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நானே ரோட்ல நிக்கிறேன், நானே பிச்சை எடுக்கிறேன், நானே குடும்பத்தோட தற்கொலை பண்ண போறேன், நானே நானேன்னு சொல்லும் போது இப்ப அவர் அதை நினைச்சு பார்த்து அவர் சிரிச்சாரு பாருங்க அன்னைக்கு. ஐயோ, நான் நினைச்சேன் இத அது ஓகே, அது ஒரு இதா ப்ரூஃபா வச்சிருக்காரு, அது தேவைப்படுறப்ப தேவைப்படுற நேரத்துல அது மக்களுக்கு போய் சேரட்டும். பட் கேள்வி கேளுங்க. அவ்வளவு சாதாரண மனுஷன் தான். கோட்டுக்குள்ள இருக்கிறது நம்மள மாதிரி ஒரு உடம்பு தான், நம்மள மாதிரி ரத்தம் சதை நாடி, அதுக்கும் ஆசை, பண ஆசை, அதுக்கும் செட்டில் ஆகணும், அதுக்கும் கனவு எல்லாம் இருக்கு. அதையெல்லாம் எப்படி பூர்த்தி பண்ணிக்குது? உங்களை வச்சு பூர்த்தி பண்ணிக்குது. சூப்பரா சொன்னாரு, அது நல்லா இருந்துச்சு. நம்ம பிசினஸ் பண்ணலான்னு இவங்க கிட்ட போய் உக்காந்தா நம்மளை வச்சு இவங்க பண்றாங்க பாருங்க ஒரு மிகப்பெரிய பிசினஸ். அடாடா பிரமாதம். அதாவது அவன் பேசும்போது பாத்தீங்கன்னா, அடுப்படியில் இருக்கும் பெண்கள் சாதனையாளர்களா மாறலாம் இப்படிதான் பேசுவாங்க. வீட்டில் இருக்கும் பெண்கள் நீங்க நாட்டை ஆளலாம் இப்படிதான் பேசுவாங்க. பேசும்போது பாத்தீங்கன்னா, எப்பா இவனோட ஒரு மோட்டிவேட்டர் உலகத்துல பொறக்கலடா அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேஷன் தான் இருக்கும். ஆனா அடுத்த செகண்டு அவன் எதுக்காக அப்படி பேசினாங்க அதை கொஞ்சம் யோசிச்சுட்டோம்னா முடிஞ்சு போச்சு. ஓகே, இவனோட தேவைக்காக, இவன் பணத்துக்காக இவன்கிட்ட வந்து உட்கார்ந்துக்கிற கதை பேசியிருக்காங்கிறத புரிஞ்சிடலாம், ஈஸியா புரிஞ்சிடலாம். ஆனா இப்படி அடிப்படையில உட்கார்ந்துருக்க பெண்கள், வீட்டை ஆள்ற பெண்கள் நாட்டை ஆளலாம் சொன்னவன் இன்னைக்கு தலைமறைவாயிட்டான். தலைமறைவாயிட்டான். 5 மாசம் 6 மாசம் ஆளக்காணும். பஞ்சப்பாடு, பிரச்சனை, ரத்த கொதிப்பு. யாருக்கு? இவன்ட்ட காசு கொடுத்தவங்களுக்கு. அவனுக்கு இல்ல. அது உண்மையா போய் உங்களுக்கு எப்படி தெரியும்? அவன் பேங்க் ஸ்டேட்மெண்ட் வாங்கினாதான் தெரியும் அவன்கிட்ட காசே இல்லைன்றது. இப்ப கூட எப்படி காசு வந்திருக்கும்? வேற ஒருத்தன் அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த ரூபாயை தூக்கி இங்க கொடுத்துருக்கிறது. முடிஞ்சு போச்சு.
இவங்க எப்படி சேஃபா பிளே பண்றதுன்னா, இந்த பணம் கேட்காத ஆளா பார்த்து வாங்கி வாங்கி சுரண்டி வச்சுக்கிறது, பணம் கேட்கிற ஆளா பார்த்து பஞ்சப்பாட பாடி ஒப்பேத்தி பாக்குறது. பஞ்சப்பாட பாடி ஒப்பேத்தி பார்க்கவும் முடியல, அடுத்த கட்டத்துக்கு போறாங்கன்னா கொஞ்சோண்டு காசை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அமைதிப்படுத்தி பாக்குறது. அப்புறம் ஒரு 4 மாதம் 5 மாசம் பிரேக் விட்டு பாக்குறது. ஆத்தாடி இவன்ட்டு கொடுத்த இதாவது வந்துச்சு அப்படின்னு நினைச்சு அவன் போயிட்டானா அதோட போச்சு, இவனுக்கு லாபம் தான். இல்ல அவன் தொடர்ந்து நம்மளை போட்டு நச்சு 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 நச்சரிக்கிறானா, சரி கழுதி அடுத்த 4 ரொட்டேஷன் வரட்டும் அப்புறம் காசை கொடுப்பான். அது எப்படி ஒரே அமௌண்ட்டா வந்து கொடுக்கறது இல்ல, அந்த வாங்குறத கொடுக்கறதுக்கும் அடுத்தவட வாங்குறத கொடுக்கறதுக்கும் பக்காவா ஸ்கெட்ச் போடுவாங்க. சூப்பரா இருக்கும், பக்கா பிளானிங். அந்த காசை வச்சு அவன் பாரின் போறது, அந்த காசை வச்சு அப்பா அவார்டெல்லாம் நீ காசு கொடுத்து வாங்குறாங்க தெரியுமா தெரியல, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. காசு கொடுத்த அவார்டு, உங்களுக்கு என்ன அவார்டு வேணும்? அத்தனை அவார்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அந்த காசுல எங்க இருந்து வருது? இவங்க போடுறாங்க பாருங்க அந்த மக்கள், ஏழை எளிய மக்கள், கனவு சுமந்த மக்கள். 5 லட்சம் கொடுத்தா உனக்கு மாசம் 20,000 தரேன், 10 லட்சம் கொடுத்தா மாசம் 10,000 தரேன். ஏன்டா நாய ஏன் காசு அவங்க ஏன்டா எனக்கு 10,000 கொடுக்குற? அந்த காசை நானே வச்சு மாசம் மாசம் 10,000 எடுத்து செலவு பண்ணிக்கிறேன். அப்படி யோசிச்சுட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இந்த 5 லட்சத்தை வாங்கிட்டு மாசம் 20,000 தரேன்னு சொன்னேன், அவருக்கு ஒரு கணக்கு வருது. என்னது, அத்தனை மாசம் வரைக்கும் அந்த 20,000 வருது, பிளஸ் நமக்கு 5 லட்சம் வரப்போகுதுன்னு நினைக்கிறாருல. அது என்ன கணக்கு? இந்த மாதிரி 10 பேர்ட்ட 5 லட்சத்தை வாங்கிறது, வாங்கிட்டு எல்லாருக்கும் 20 20,000 கொடுக்குறோம்னா கொடுக்குறது. ஒரு சின்ன ஒரு குழந்தைகிட்ட கேட்டு இப்படி புரிய வச்சாலும் அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும். அப்பா வந்துட்டு அதை வாங்கிக்கிறேன், உனக்கு இவ்வளோண்டு தரேன் அப்படின்னா ஓகே டாடி. அது ஏன் இது அப்படின்னு கேட்கும். அது ஏன் இது நீ கொடு அப்படின்னு கேட்கும். ஒரு குழந்தை கூட யதார்த்தமா கேட்டுரும் அந்த கேள்வியை. ஆனா நம்ம படிச்சிருக்கோம், நம்ம நிறைய ஒர்க் பண்றோம், நம்ம நிறைய இதா இருக்கோம், வீட்டுல தெளிவா இருக்கோம். ஆனா நம்ம அந்த கேள்வி கேட்க மாட்டோம் பாருங்க, நம்ம அதை யோசிக்க மாட்டோம், நமக்கு அந்த புரிதல் வர மாட்டேங்குது பாருங்க. நமக்கு என்ன லாபம் மட்டும் தெரியுது. 20,000 வருது, 20,000 வருது, 3 மாசம் கழிச்சு திருப்பி 5 லட்சம் வருது, அப்ப 40,000, 3 மாசத்துல 5,40,000 சம்பாதிக்கிறேன், அவ்வளவுதான். அப்படி கண்ணு இருட்டாயிரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், நானே பையரா இருக்கேன், நானே சப்ளையரா இருக்கேன், நானே லாஜிஸ்டிக்கா இருக்கேன், நானே டாக்குமெண்ட் வாங்கி தரானா இருக்கேன், நானே இதுவா இருக்கேன், நானே உங்களுக்கு அதுவா இருக்கேன்னா நீ எதுக்கு இதெல்லாம் எனக்கா இருக்கணும்? நீ உனக்காவே இருந்துட்டு போயிட வேண்டியதானே. எல்லாமே நீயே வச்சிருக்க, எல்லாமே நீயே பண்ற, என்னத்துக்குடா எனக்கு லைசன்ஸ் எடுத்துற? நான் வீட்டுல போய் தூங்குறேன் லைசன்ஸ் எடுத்துட்டு நீ எல்லா வேலையும் பார்க்க போறியா? அது எப்படி சரியாகும்? அது எப்படி நான் வியாபாரம் பண்ணதாகும்? சரி, நாளைக்கு அந்த ட்ரேட்ல ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்றான், யாரு நீங்க ஹேண்டில் பண்ணி அவன் ஹேண்டில் பண்ணி தருவானா? யோசிக்கிறீங்களா? ஏதாவது அனெக்சர் இருக்கா? ஏதாவது பாண்ட் இருக்கா? அதுக்கு ஏதாவது சர்டிபிகேட், அதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட், அதுக்கு ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறாங்களா?
லாபம் தரப்போறேன்னு அக்ரிமெண்ட் போடுறான் எவனும் நஷ்டத்தை சந்திச்சா இதை தர்றேன்னு எவனாவது அக்ரிமெண்ட் எழுதியிருக்கானான்னு உங்க மனசாட்சி தொட்டு பாருங்க. இந்த அக்ரிமெண்ட் வாழ் நபர்கள் இருக்கீங்களே, அக்ரிமெண்ட் வாழ் தெய்வங்கள் இருக்கீங்களே, அக்ரிமெண்ட் வாழ் தெய்வத்தை நம்பி போற ஏழை மக்கள் இருக்கீங்களே, எங்கேயாவது உங்க பாண்டுல எங்கேயாவது இந்த அக்ரிமெண்ட்ல நஷ்டமானால் இது நடக்கும், இதை செய்வேன், இது இப்படி இப்படி பொறுப்பெடுத்துக்கணும்னு எழுதியிருக்கானான்னு பாருங்க. நான் கேட்கிறேன், அவன் இத்தனை வருஷம் பிசினஸ் தானே பண்ணிருக்கான், அந்த ஈர வெங்காயத்திட்ட இல்லாத காசு அவங்ககிட்ட இருக்க போகுது, அதை போட்டே அவன் பண்ண வேண்டியதானே, அவன் பிசினஸ் டெவலப் பண்ண வேண்டியதானே. ஏன் உங்ககிட்ட காசை வாங்கி உங்களை ஜாயிண்ட் வெஞ்சரா வர வச்சு உங்களுக்கு அந்த வாய்ப்பை தரேன்னு சொல்லி ஏன் உங்க பணத்தை பறிக்கணும்? அவ்வளவு நல்லவனா? அவன் சொந்தக்காரன் பிச்சை எடுத்துட்டு இருக்கான் ரோட்ல, அவனை காப்பாத்துறது இல்ல. அவன் அண்ணன் தம்பி கூட பிறந்த பிச்சை எடுத்துட்டு இருப்பான், அவனை காப்பாத்துறது இல்ல. அவன் குடும்ப அப்பா அம்மா பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, அவனை காப்பாத்துறது இல்ல. அவனை முன்னப்பின தெரியாது யாருக்கோ 5 லட்சத்துக்கு கூட தான் அவனுக்கு ஹெல்ப் பண்றேன். வெறும் 500 ரூபா தான் லைசன்ஸும், ஆனா 50,000 கொடுத்து ஏமாந்து உட்காந்துருக்காரு ஒருத்தர் நைட்டு. பாவம் பாவம். அவன் டிவில பேச அப்படி சொல்லிட்டான், 500 ரூபா தான் லைசன்ஸ், கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அவ்வளவுதான். எத்தனை நாடு இருக்கு, இத்தனை, அவன் சொல்றது 170 நாடு இருக்குன்னு சொல்லியிருக்கான். அதுல அது வேற விஷயம், அது எத்தனை நாடு கூட தெரியாதவங்க நீங்க உட்காந்து பேசிக்கான்னு பாத்துக்கோங்க. 170 நாடு இருக்கு. அந்த 170 நாட்டுக்கு நீங்க வணிகம் பண்ணுவதற்கு உங்களுக்கு வெறும் 500 ரூபா தான் உங்களுக்கு சார்ஜ் கவர்மெண்ட் உங்களுக்கு பண்ணிருக்கு, அதனால நீங்க எக்ஸ்போர்ட்ல வாங்க சொல்லிட்டு கிளாஸ் எடுத்துட்டு 50,000 கூட எல்லாத்தையும் பண்ணி தந்துடுறேன். இப்ப எங்கடா போச்சு இந்த 500 லைசன்ஸ்? அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஏமாந்த ஒரு பாவம், அவர் ஒரு ரெக்கார்டிங் அனுப்பியிருக்காரு, வேதனையா இருக்கு. அவன் 50,000 கூட எல்லாத்தையும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான். ஒரு 50,000 கொடுத்துருக்காரு. கம்பெனிக்கு பேர் மட்டும் தான் வச்சிருக்காரு இவரு. கம்பெனி பேர் மட்டும் வச்சிருக்காருன்னா கம்பெனியை ப்ராசஸ் பண்ணி ஜிஎஸ்டி அப்ளை பண்ணல, எதுவுமே செய்யல. ஒரு ஆடிட்டர் நம்பர் மட்டும் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காரு. ஆடிட்டர் நம்பர் ரெஃபரன்ஸ் கொடுத்த உடனே இந்த 50,000த்துல எவ்வளவு அமௌண்ட் கழிஞ்சிருச்சுங்கிறாரு. அட பரதேசி பயல, லைசன்ஸ் எடுத்தா 500 ரூபா தான் ஆகுன்னா, நீ கவர்மெண்ட் நீ ஜிஎஸ்டி அப்ளை பண்ணி எடுத்தனக்கு ஒரு ஆடிட்டரை கனெக்ட் பண்ணதுக்கு 10,000 20,000 சொல்றாங்க. என்னடா கணக்கு இது? ஒரு ஆடிட்டரை கனெக்ட் பண்றதுக்கு 10,000 போன போட்டா அத்தனை ஆடிட்டர் வர்றாங்க. கம்பெனி ஆரம்பிக்கும் சொல்லி நெட்ல நீங்க சும்மா நீங்க ஒரு பிளாக்ல போய் நீங்க பதிவு பண்ணா உங்களுக்கு 20 ஆடிட்டர் கூப்பிட்டு பேசுறாங்க. ஃப்ரீயா நடக்கிற ஒரு விஷயம், ஒரு கனெக்ஷன் கிடைக்கிறதையே 10,000 கழிஞ்சு போச்சுன்றியா? எப்படி இருக்கு பாருங்க. அதுல அவன் கேட்கிற முதல் கேள்வி என்ன தெரியுமா? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? நான் ஒண்ணுமே படிக்கல, அதனால தான் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னதுக்கு, அப்ப உனக்கு இந்த சர்வீஸ் குள்ள ஆயிருச்சு அப்படிங்கிறாரு. அப்ப படிச்சவன்னா ஒரு மாதிரி ஏமாத்துறது, படிக்கலன்னு சொன்னா அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி ஏமாத்துறது. ஏமாத்துறதுக்கு நிறைய வச்சிருக்காங்க டெம்ப்ளேட்ஸ் இருக்கு. படிச்சவனுக்கு என்ன டெம்ப்ளேட் யூஸ் பண்ணும், படிக்காதவன் டெம்ப்ளேட் யூஸ் பண்ணும், அழகா அப்ளை பண்றான், அவ்வளவுதான்.
கேள்வி கேட்காம இருந்தீங்கன்னா முடிஞ்சு, அவ்வளவுதான். உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. தாரவாத்து கொடுத்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. பணம் கொடுத்துட்டீங்க, மரியாதை கொடுத்துட்டீங்க, மானம் வந்தா சொன்னாரு பாருங்க, எவ்வளவு வேதனை. வீட்டுல 50 பேருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கவனமா இருக்கணும் கவனமா இருக்கணும்னு சொன்னா நான் ஏமாந்துட்டேன். என்னால தலை நிமிர்ந்து வீட்டுல நிக்க முடியல. ஒரு வார்த்தைக்கு கூட இப்படி ஏமாந்துறாங்கன்னு சொல்ல முடியல. நீயே ஏமாந்ததாடான்னு சொல்ல வந்துட்டாங்க. வேதனையா இருக்குன்றது. வேதனை அனுபவிச்சிருக்கீங்களா யாராவது? அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். 10 ரூபா தொலைச்சிட்டு பதறும் பாருங்க, 10 மணி நேரம் மனசு, 10 நாளைக்கு மனசு. அப்படி மனசு இருக்கவங்க தான் போய் இழந்துட்டு இருக்காங்க லட்ச லட்சமா, லட்ச லட்சமா. அதெல்லாம் பார்க்கும்போது தான் கோபம் வருது, வெறி வருது. இப்படி அடுத்தவன்ட்ட நக்கி பொழைச்சி சம்பாரிச்சு நீ என்னத்தை நீ அடைய போற? நீ உண்மையை சொல்லியே நீ ஏதாவது வாங்கிடலாமே காசை. நீ ஏன் இவ்வளவு ஃப்ராடு பண்ணி, நீ ஃப்ராடுல இவ்வளவு யோசிக்கிற, நீ நேர்மைக்கு ஒரு 2 நிமிஷம் யோசிச்சா போதுமே. இதுல பாதிக்கா சம்பாரி என்ன இருக்கு உனக்கு? துபாயில அவர் இருக்காரு, ஸ்ரீலங்கால இவர் இருக்காரு, சிங்கப்பூர்ல அவர் இருக்காரு, கடைசி எவரும் இல்ல. எவன்கிட்ட போய் பண்ணிடாத பிசினஸ் அவனே சொல்லுவான். அவனே தான் சொல்றான். இவன்கிட்ட பண்ணான்னு மார்க்கெட்டிங் பண்றான், அவன்கிட்ட பண்ணிடாதன்னு அவனே மார்க்கெட்டிங் பண்றான். அப்ப என்ன நடந்திருக்காங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். படிக்க வர்றவங்கிட்ட இருந்து சுரண்டுறது. நீ காசு நல்லா வசதியா இருக்கா, உனக்கு இந்த ஐடியா சொன்னா அவனை சொல்ல வச்சு இது என் பார்ட்னருங்கிறது, அது என் கம்பெனிங்கிறது. நாளைக்கு அவனுக்கு ஒன்றும் டீலிங் தப்பா போச்சா அவன் வேற யாருன்றது. அந்த ஸ்டூடெண்ட் தெளிவாயிட்டானா, நல்ல விதத்துக்கு ஒர்க் பண்ண போயிட்டானா, அவன் ஸ்டூடெண்ட் வெளியே காட்ட முடியாது. அந்த பார்ட்னர் என் கூட பிரச்சனை ஆயிப்போச்சு, அதனால நீங்க யாரும் நோ don't தெரியும், don't go there அப்படின்ற. பாத்துங்க, பகடக்காயா இருக்கீங்க. உங்களை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. அவன் வார்த்தையில உருட்டுறான், உங்க வாழ்க்கையில உருட்டுறான். பார்த்து ரொம்ப உருண்டுறாதீங்க, ரொம்ப பகடக்காய ஆயிராதீங்க. பார்த்து கவனமா இருங்க, சரிங்களா? சரி, ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் சொன்னார் பாருங்க, பணத்தை கொடுத்துட்டான். எப்படி பணத்தை கொடுத்தாச்சு, அக்ரிமெண்ட் போட்டான், கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டான், யாரா இருந்தாலும் எல்லாம். ஆனா திருப்பி பணம் எனக்கு போடுறதுக்கு என் பேங்க் டீட்டெயில் வாங்காம விட்டானேங்கிற அந்த வேதனை இருக்குன்னு சொன்னாரு பாருங்க. லாஜிக்கலா யோசிச்சிருக்காரு. எத்தனை லாஜிக்கலா யோசிப்பீங்க? யாருமே யோசிக்கிறது இல்லையே. யோசிச்சு பாருங்க. அக்ரிமெண்ட் இவர் போட்டாரு, எல்லாம் டேர்ம் படி எழுதியாச்சு, இவர்கிட்ட பணத்தையும் புடிங்கிட்டான். அந்த மாசம் மாசம் 20,000 பணம் போடுறேன்னு சொன்ன அந்த அக்கௌண்ட் டீட்டெயில் வாங்கினானா கேட்டா வாங்கலையா அவன். அப்புறம் எங்கேயா போடுவேன்? அப்ப வாங்குறது எதுல குறியா இருந்திருக்கான்னு மட்டும் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு லாபகரமா இருக்கும்னு நினைக்கிறேன், முதல்ல உங்க பேங்க் டீட்டெயில் தான் வாங்கணும். அவன் உங்ககிட்ட பணத்தெல்லாம் புடுங்கிருக்கான், புடுங்கிட்டு ஓடி இருக்கான். பாத்துக்கங்க. இந்த ஒருத்தன் பதவி, ஒருத்தன் இந்த போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, ஒருத்தன் வர்ற காரு, ஒருத்தன் பேசுற பேக்ரவுண்டு, இந்த வீடியோ கிளாரிட்டி, இந்த அவார்டு, இந்த ஃபங்க்ஷனு, இதெல்லாம் பார்த்தெல்லாம் பைத்தியக்காரத்தனம். உங்களுக்கு எவ்வளவு அறிவா கொடுக்கறான், உங்களுக்கு என்ன தெளிவா கொடுக்கறான், உங்க கேள்விக்கு எப்படி பதிலா கொடுக்கறான், உங்க நேரத்துக்கு அவன் எப்படி அவைலபிளா இருக்கிறான், உங்களை எப்படி அவன் மதிக்கிறான், இதுதான் நீங்க ஒருத்தன்ட்ட பார்க்கணும்.
புரியுதுங்களா? உங்களை எப்படி ஆசை தோன்றான், உங்களை எப்படி குளிய தோன்றான், உங்களுக்கு எப்படி வந்து ஈர்க்கிறான், அதை பார்க்காதீங்க, பாத்துக்க. ரைட், நன்றி சதீஷ் சார், thank you.